வணக்கம். அது மே இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுங்க. அன்னைக்கு ஒரு குரல் கேட்டுச்சு. உலகமே அந்த குரலை வருத்தத்தோட, கவலையோட, கண்ணீரோட திரும்பி பார்த்துச்சு. அந்த குரல் என்ன தெரியுமா சொல்லுச்சு? I can't breathe, I can't breathe, leave me, leave மீன்னு கதறுச்சு. அந்த கதறல் உலகத்தின் எல்லா காதுகளுக்கும் கேட்டுச்சு. ஆனா ஒரு காதுக்கு மட்டும் கேட்கவே இல்லை. அந்த காது எங்க ரொம்ப தூரத்துல இருந்ததா அப்படின்னா இல்ல. அந்த குரல் தரையிலிருந்து வருகிறது, தரை மேலிருந்து வருகிறது. அந்த குரலை கதற வைக்கின்ற அந்த அதிகாரி ஒரு அஞ்சடி உயரத்துல நிக்கிறார், அவ்வளவுதான். அது யார் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா நினைவு இருக்கும். அமெரிக்கால மினியாபோலிஸ் அப்படிங்கிற இடத்துல ஜார்ஜ் ஃபிளாய்டு அப்படிங்கிற ஒரு கருப்பின அமெரிக்கர், அவருக்கு நேர்ந்த வன்கொடுமை, அவருக்கு நேர்ந்த மனித உரிமை மீறல் தான் அந்த சம்பவம். அப்படி அவர் கழுத்தில் கால் வைத்து நின்றவர் டெரிக் ஷாவின் அப்படிங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி. என்ன பண்ணார் அப்படி ஜார்ஜ் ஃபிளாய்டு? அவர் பேக்கரியில போய் ஏதோ வாங்கிட்டு இருபது டாலருக்கு ஒரு கள்ள நோட்டு கொடுத்துட்டார் அப்படின்னு அந்த பேக்கரி உரிமையாளர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. உடனே போலீஸ் வருது. அவர் விசாரிக்கணும்ல, அது மாதிரி பண்ணாம அந்த கருப்பின தோழர் ஜார்ஜ் ஃபிளாய்டை தரையில் தள்ளி அவருடைய கழுத்துல டெரிக் ஷாவின் தன்னுடைய முழங்காலை வைத்து, பூட்ஸ் காலை வைத்து அமுக்குகிறார், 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 அழுத்துகிறார், அழுத்துகிறார், அழுத்துகிறார். மூச்சு அடைக்கிறது ஜார்ஜ் ஃபிளாய்டுக்கு. கதறுகிறார், I can't breathe, I can't breathe, leave me அப்படின்னு. டெரிக் ஷாவினுக்கு கேட்கவே இல்லை. தொடர்ந்து ஒரு பன்னெண்டு செகண்ட் அழுத்தி கொண்டே இருக்கிறார். ஜார்ஜ் ஃபிளாய்டின் மூச்சு மெதுவாக மெதுவாக நிற்கிறது. அவர் இறந்து போகிறார். தோழர்களே, இந்த வன்புணர்வு, இதுவும் ஒரு வன்புணர்வு, இதுவும் ஒரு வன்முறை தான், இதுவும் ஒரு தனி மனித உரிமை மீறல் தான். ஏனென்றால் கருப்பின அமெரிக்கன் மீது வெள்ளை நிற அதிகாரிக்கு உண்டான வன்மம் அப்படின்னு நம்முடைய அமெரிக்காவின் பொதுமக்கள் போராட்டத்தில் இறங்குகிறார்கள். இந்த சம்பவம் நடந்தது மே இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது. இந்த போராட்டத்திற்கு அப்புறம் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறது. மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் தொடர்ந்து விசாரிக்கிறார்கள். விசாரித்து ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு தீர்ப்பு கொடுக்கிறார்கள் அமெரிக்க நீதிமன்றத்தில். என்ன தீர்ப்பு என்றால், டெரிக் ஷாவின் மீது மூன்று விதமான குற்றச்சாட்டுகள் ஃபெடரல் வேர்டிக்டாகவும் ஸ்டேட் வேர்டிக்டாகவும் கொடுக்கப்படுகிறது. ஒன்று செகண்ட் டிகிரி அன்இன்டென்ஷனல் மர்டர் அப்படிங்கிறது, அடுத்தது தேர்ட் டிகிரி மர்டர் அப்படிங்கிறது, அடுத்தது செகண்ட் டிகிரி மேன் ஸ்லாட்டர் அப்படிங்கிறது. அதாவது நம்ம ஒரு வார்த்தை பயன்படுத்துவோம் தெரியுமா, கவு ஸ்லாட்டர் அப்படின்னு, அது மாதிரி மேன் ஸ்லாட்டர்.
அப்படிங்கிற மிக உச்சபட்சமான வார்த்தைகளை பயன்படுத்தி டெரிக் ஷாவினுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறது. என்னன்னா, இருபத்தி ரெண்டரை வருடங்கள் அவர் சிறை தண்டனை பெற வேண்டும் அப்படின்னு. இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, சம்பவம் நடக்கிறது மே இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது, வழக்கு நடக்கிறது மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும். ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அதற்கு பின்பு டெரிக் ஷாவின் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். இன்னமும் வெளியே வரவில்லை. நன்னடத்தை அது இதுன்னெலாம் சொல்லி அவரை வெளியில விடலை. இது ஏன் இங்க பேசப்படணும் அப்படின்னா, நம்முடைய நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டு கோத்ரா ரயில் எரிப்பில் பில்கிஸ் பானு என்கின்ற அந்த இஸ்லாமிய சகோதரி மீது ஒரு கும்பல் வன்புணர்வு செய்து வன்முறை செய்து அவருடைய வயிற்றில் கரு சுமந்திருந்தார். அப்போது கர்ப்பிணியாக இருந்தார். அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தையை வெளியே இழுத்து அதை கொன்று, அவருடைய மூன்று வயது மகள் அவளை அவருடைய கண் முன்னாடியே அடித்து கொன்று, அவருடைய நாத்தனார் அப்போதுதான் குழந்தை பெற்று பிரசவமாகி இருந்தது, அந்த பச்சை உடம்பு என்று கூட பார்க்காமல் அவரையும் வன்புணர்வு செய்து அந்த குழந்தையும் கொன்று அவரையும் கொன்று பில்கிஸ் பானுவோட ப பல உறவினர்களை கொன்று குவித்த ஒரு கூட்டத்துக்கு நம்முடைய நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, நம்முடைய நாட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறதான் விஷயம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோத்ரா ரயில் எரி, அதை சார்ந்து பில்கிஸ் பானு பிரச்சனை, இந்த வன்புணர்வு, இந்த வன்முறை, இந்த மனித உரிமை மீறல் எல்லாமே நடக்குது. இந்த வழக்கு நடக்குது. நடத்தி ரெண்டாயிரத்தி எட்டுல தான் இவர்களுக்கு ஆயுள் தண்டனை என்று தண்டனை விதிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல பில்கிஸ் பானுவோட வயது இருபத்தி ஒரு வயசு. அப்புறம் இப்போ மிக சமீபத்துல, அதாவது போன ஆண்டு சுதந்திர தினம் அன்னைக்கு நம்முடைய ஒன்றிய தலைவர் அங்கே கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றிய போது என்ன நடந்தது குஜராத்ல? அன்னைக்கு இந்த பதினோரு பேரும் நன்னடத்தை காரணமாக முன் விடுதலை செய்யப்பட்டார்கள். அப்பவே உலகம் பதறிச்சு, ஐயோ இது என்னது, இவங்க என்ன நன்னடத்தை பண்ணியிருக்க முடியும், எத்தனை விதமான குற்றச்சாட்டுகளை செய்திருக்கிறார்கள், எத்தனை விதமான கொலைகளை செய்திருக்கிறார்கள், இவர்கள் எப்படி நன்னடத்தையின் மூலமாக வெளியில வர முடியும் அப்படின்னு பல கேள்விகள், பல பதட்டங்கள், பல பரபரப்புகள் எல்லாமே இருந்தது. ஆனால் அவர்கள் வெளியே வந்தார்கள். எல்லோரும் அவர்களுக்கு வெற்றி மாலை சூட்டி வெற்றி திலகமிட்டு இனிப்பு கொடுத்து வரவேற்றார்கள். வீர திலகம் போல், வீர விருது போல் அவர்களை கொண்டாடினார்கள். பாராட்டு கூட்டங்கள்லாம் வேற நடந்தது bjpயால். அது ரொம்ப ஞாபகத்துல வச்சுக்கோங்க. bjp, Sangh Parivar, R S S, வலதுசாரி கூட்டத்தினரால் இவர்களுக்கு இப்படியான கொண்டாட்டங்களோடு வரவேற்பு நடந்ததுங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்பவே மனசு பதை பதைத்தது, இது என்ன, இந்தியாவில் என்ன ஆகிறது, இந்தியாவில் ஏன் இப்படி எல்லோரும் தலைகுனிவதை போல் அவர்களுக்கு நீதி சாதகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஆனால் மிக சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் மீண்டும் இந்த வழக்கை விசாரித்து குஜராத் நீதிமன்றம் இப்படி விடுதலை செய்வதற்கு அதற்கு உரிமையே இல்லை, எந்த முகாந்திரமும் இல்லை, அவர்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, இந்த வழக்கு மீண்டும் மகாராஷ்டிராவில் தான் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி விடுதலை செய்யப்பட்ட பதினோரு பேரையும், அதுவும் நன்னடத்தை காரணமாக விடுதலை செய்யப்பட்ட பதினோரு பேரையும் திரும்பவும் சரணடைய வேண்டும் என்று உத்தரவிட்டது. அப்போ மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இன்மை இருந்தது. என்னன்னா, இவங்க தான் bjp யால் பாதுகாக்கப்படுபவர்களாயிற்று, இவர்கள் எப்படி சரணடைவார்கள், என்ன நடக்க போகுதோ என்று நம்முடைய பில்கிஸ் பானு முதற்கொண்டு எல்லோரும் வருத்தத்தோடு பார்த்திருந்தோம். நிச்சயமாக bjp அவர்களை காப்பாற்றும் என்று நினைத்து கொண்டிருந்தோம். அதுல நடுவுல வேற ஒரு செய்தி வந்தது, அதுல ரெண்டு பேர் தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு. அப்ப நினைச்சோம், சரி இனிமே இவ்வளவுதான், பில்கிஸ் பானுவுக்கு சரியான நீதி கிடைக்க போவதில்லை என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது வந்திருக்கிற செய்தி இன்னைக்கு தினமணியில வந்திருக்கு, பில்கிஸ் பானு வழக்கு குற்றவாளிகள் பதினோரு பேரும் சரண் அப்படின்னு. நேற்று சரணடைந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த கோத்ரா சிறையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு சரணடைந்திருக்கிறார்கள். இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறது செய்தி. இதுல நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த குற்றத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட நம்முடைய பில்கிஸ் பானுவுக்கு சரியான நீதி, பொருத்தமான நீதி, முழுமையான நீதி கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி எட்டுல தான் இந்த பதினோரு பேருக்கும் சிறை தண்டனை கிடைக்கிறது, ஆயுள் தண்டனைன்னு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க திரும்ப வெளியில வந்துடுறாங்க. அப்படின்னா எவ்வளவு தூரம் நம்முடைய நீதி பரிபாலனத்துக்கும் அமெரிக்காவின் நீதி பரிபாலனத்துக்கும் வேறுபாடு இருக்கிறதுங்கிறத பாருங்க. அங்கே ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு குற்றம் நடக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதற்கான தீர்ப்பு கிடைக்கிறது. அதற்கப்புறம் அந்த விஷயம் அப்படியே தான் இருக்கு. அந்த தீர்ப்புக்கு சாதகமாக, தீர்ப்புக்கு ஆதரவாக எந்த அரசியல் கட்சியும் தலையிடவில்லை. ஆனால் இந்தியாவில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது என்றால் அந்த தீர்ப்பு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக bjp அரசு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்து அவர்களுக்கு ஆதரவாக அந்த ஃபைல்களை எல்லாம் கூட மாற்றி எழுதி தவறான தகவல்களை நீதிமன்றத்துக்கு கொடுத்து எத்தனையோ தில்லுமுல்களை செய்திருக்கிறது இந்த பில்கிஸ் பானு விஷயத்திலேயே என்பதை நாம் பா நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி அவர்கள் bjp காரர்கள், R S S Sangh Parivar வலதுசாரியினர் நீதியையும் விலைக்கு வாங்க பார்க்கிறார்கள், நீதிமன்றத்தையும் தங்களுக்கு சாதகமாக வளைக்க பார்க்கிறார்கள். குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது என்பதை விட குற்றவாளிகள் bjp, R S S, Sangh Parivar வலதுசாரி கூட்டமாக இருந்தால் அவர்களை எந்த விதத்திலாவது தப்பிக்க வைத்து விட வேண்டும் என்பதுதான் bjp யின் ஒற்றை நோக்கமாக இருக்கிறது என்பதை நாம் இந்த பில்கிஸ் பானு விஷயத்திலே பார்க்கிறோம். அதே மாதிரி தான் மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனையிலையும் இன்னமும் பிரிஜ்பூஷன் என்கின்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சட்ட முன்வடிவோ அல்லது தண்டனையோ அல்லது நீதியோ கொடுக்கப்படவில்லை. இன்னமும் அவர் சுதந்திரமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார், உலவிக் கொண்டிருக்கிறார். அப்படிங்கும்போது bjp யோட ஒற்றை அஜெண்டா என்ன?
தவறு செய்பவர்கள் எல்லாம் எங்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், வன்புணர்வு செய்பவர்களெல்லாம் எங்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், வன்முறை செய்பவர்கள் எல்லாம் எங்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், பொருளாதார குற்றங்கள் செய்பவர்களும் எங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார்கள், சமூக குற்றங்கள் செய்பவர்களும் எங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நாங்கள் தகுந்த பாதுகாப்பு கொடுப்போம், அதற்கேற்றாற்போல் நீதிமன்றத்திற்கு நாங்கள் தவறான தகவல்களை தருவோம் அல்லது மாற்றி எழுதப்பட்ட தகவல்களை தருவோம் என்பதாக தொடர்ந்து அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாருங்க. ஒரே வருடத்திற்குள் அமெரிக்காவில் நீதி பரிபாலனம் செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த குற்றத்துக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்முடைய பில்கிஸ் பானுவுக்கு சரியான நீதி கிடைக்கவில்லை என்றால் எப்படிப்பட்ட மன வருத்தம் தருவதாக இது இருக்கிறது. அறம் நிச்சயமாக வெல்ல வேண்டும். படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று மகாகவி பாரதியார் சொல்லுவார். அப்படியாக இவர்கள் சூதும் வாதும் செய்து ஐயோ ஐயோ என்று பொதுமக்கள் பதைபதைக்கின்ற வகையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. எனவே முற்ற முழுக்க இந்த சர்வாதிகார எதேச்சாதிகார ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் நேற்றைய சேலம் மாநாட்டிலும் இளைஞரணி மாநாட்டிலும் மிகப்பெரிய உறுதிமொழியாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பாசிச bjp ஆட்சி அகற்றப்பட வேண்டும், சர்வாதிகார ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் இளைஞரணி மாநாட்டின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கின்ற செய்தி. அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் முன்னெடுக்கின்ற அந்த இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைத்தாக வேண்டும். இல்லை என்றால் இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு நீதி எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். இவர்களுக்கு சாதகமாக, குற்றவாளிகளுக்கு சாதகமாக, அந்த R S S Sangh Parivar B J P வலதுசாரியினருக்கு சாதகமாகவே அது எல்லாமே அமைந்துவிடும் என்கின்ற எச்சரிக்கை உணர்வு நமக்கு வேண்டும். தோழர்களே, சங்கிகளை நீங்கள் வேண்டுமானால் கொண்டாடலாம் இப்படியான தவறான முன்முடிவுகளை. ஆனால் எல்லா மக்களுக்கும் ஒரு பதைபதைப்பு இருக்கிறது. அந்த பதைபதைப்பு எதற்காக என்றால், சர்வாதிகாரத்தை முற்ற முழுக்க நீக்கிவிட்டு ஜனநாயகத்தை நாம் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்கின்ற அந்த பதைபதைப்பு தான் எங்களுக்கு இருக்கிறது. அதை நோக்கி நாம் உரக்க பேசிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக பில்கிஸ் பானு விஷயத்தில் இனிமேலும் இந்த தீர்ப்புகள் திருத்தி எழுதப்பட மாட்டாது, அதாவது குற்றவாளிகளுக்கு சாதகமாக திருத்தி எழுதப்பட மாட்டாது என்கின்ற நம்பிக்கை மீண்டும் துளிர்த்திருக்கிறது. பார்க்கலாம் இந்த விஷயத்தில் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.